தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தினை காணொலி காட்சி வாயிலாக இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டாரம் மாணிக்கமங்கலம் கிராமத்தில் தொடங்கி வைத்தார். உழவரை தேடி வேளாண்மை நலத்துறை திட்டம் என்கிற இந்த திட்டத்தை தமிழகத்தில் உள்ள 17,116 வருவாய் கிராமங்களிலும் ஓராண்டுக்குள் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறைகளின் வட்டார அலுவலர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண் அறிவியல் நிலைய அதிகாரிகள் ஆகியோர் அடங்கிய குழுவினர் விவசாயிகளை சந்தித்து வயல்வெளி பாதுகாப்பு, பரப்பு, சாகுபடி, மகசூல் குறித்து உரிய விளக்கம் அளிப்பார்கள். மாதம் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் இந்த முகாம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று கொள்ளிடம் அருகே அரசூர், கோபாலசமுத்திரம் ஊராட்சிகளிலும் தொடங்கியது. முதல்வர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து அரசூரில் வேளாண்மைத்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் பங்கேற்று பயனாளிகளுக்கு இடுபொருட்களை வழங்கி விவசாயிகளின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் உதவி இயக்குனர் எழில்ராஜா, வட்டார வேளாண்மை அலுவலர் சந்தோஷ்குமார், கால்நடை மருத்துவர் மணிமொழி, விதை ஆய்வு துணை இயக்குனர் சித்ரா, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகம், விதை சான்றளிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை ஆகிய சகோதரத்துறை சார்ந்த அலுவலர்கள் தங்கள் திட்டம் தொடர்பான விவரங்களை எடுத்துரைத்தனர். விழாவில் வேளாண் கருத்துக்காட்சி இடம்பெற்றிருந்தது. துணை வேளாண்மை அலுவலர் செல்வம், உதவி விதை அலுவலர்கள் பாலகிருஷ்ணன், கனகராஜ் மற்றும் உதவி வேளாண்மை அலுவலர்கள் பாலச்சந்திரன், குளஞ்சி, கார்த்தி, சங்கரி, ரஞ்சிதா, முன்னோடி விவசாயி மணலகரம் ராஜு உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கொள்ளிடம் வேளாண்மை வட்டார உதவி இயக்குனர் எழில்ராஜா வரவேற்று பேசினார். உதவி வேளாண்மை அலுவலர் மகேஷ் நன்றி கூறினார். இதேபோல் கோபாலசமுத்திரம் ஊராட்சியிலும் திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இணைய நிகழ்வுகளை பார்க்கலாம்.
திட்டம் குறித்த குறும்படம்.
மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் ஊரில், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்ற வரிசையில் விவசாயிகளை தேடி அரசே நேரடியாக செல்வதை நோக்கமாக கொண்டு உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் உன்னத திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் ஆகியோர் வேளாண் விஞ்ஞானிகளுடன் இரண்டாம் மற்றும் நான்காம் வெள்ளிக்கிழமைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வருவாய் கிராமங்களில் முகாம் நடத்துவர். இந்த சிறப்பு முகாமில் விவசாயிகளின் கள பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காணுதல், தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்குதல், கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தல், பயிர்க்கடன், பயிர் காப்பீடு, வேளாண் இயந்திர பயன்பாடு, இ வாடகை, விளை பொருட்களை சந்தைப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், ஏற்றுமதி செய்தல் பற்றிய விழிப்புணர்வு வழங்குதல் போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்படும். தகுதியுடைய பயனாளிகளுக்கு திட்ட பலன்களும் வழங்கப்படும். இத்தகைய சிறப்பான திட்டத்தினை தொடங்கி வைத்து உழவர் வாழ்வில் வளம் பெற வகை செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் விவசாயியின் உரை.
ஐயா வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் மோகனச்சந்திரன், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். இந்த உன்னத திட்டத்தினை திருவாரூர் மாவட்டத்தில் துவங்கி வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நம்ம மாணிக்கமங்கலத்தினுடைய விவசாயி கேசவன் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்கள்.
ஐயா வணக்கம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் கேசவன். நான் மாணிக்கமங்கலத்தை சார்ந்தவன், சிறு விவசாயி. தாங்கள் இன்றைக்கு துவங்கி வைத்த திட்டம் உழவை தேடி வேளாண்மை என்ற திட்டத்தின் மூலம் எங்கள் ஊரிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது ரொம்ப பெருமையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இந்த துறை சம்பந்தமான 9 வகையான துறைகள் சார்ந்த அதிகாரிகள் எங்கள் ஊரிலே முகாமிட்டு உழவர்களுக்கு தேவையான திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் அறிவித்து எங்களுக்கு உள்ள குறைபாடுகளை என்னென்ன செய்ய வேண்டும் என்று விளக்கி கூறுவதற்கும் எங்கள் ஊருக்கே வந்து செய்வது இந்த செயலை செயல்படுத்திய முதலமைச்சர்களுக்கு நன்றி.
நன்றி உரை வேளாண்மை.
இன்றைய தினம் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்ற உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மதிப்பிற்குரிய வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அவர்களுக்கும் நன்றி. நன்றி.
மாண்புமிகு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவர்களும் ஆகியோரையும் உழவர் பெருமக்களையும் நம் துறை சார்ந்த அலுவலர்கள் அனைவரையும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு எண்ணற்ற பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். இதற்கு முன்பாக மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தினை சென்ற ஆண்டு தொடங்கி வச்சாங்க. கலைஞரின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் காவியடிபி ஸ்கீம் தொடங்கி வச்சாங்க. அது மாதிரி இன்று உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்ற திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அதற்காக தான் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்காங்க. திரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை விழா சிறப்புரையாற்றி இடுபொருட்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கிட கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தனித்தனியா ஒவ்வொரு துறை அலுவலர்களும் கிராமங்களுக்கு சென்று விவசாயிகளை சந்தித்து தங்கள் துறையில் இருக்க திட்டங்களை வந்து எடுத்து சொல்லணும். அதான் முதலமைச்சருடைய நோக்கம். அப்போதான் வந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படும் அப்படின்றதுக்காக இன்றைக்கு வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் சகோதர துறைகள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கால்நடை மருத்துவர் வந்திருக்காங்க, மீன்வளத்துறை வந்திருக்காங்க, வேளாண் பொறியியல் துறை வந்திருக்காங்க, தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் வந்திருக்காங்க, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை வந்திருக்காங்க, விதை சான்றளிப்பு துறை வந்திருக்காங்க. இது மாதிரி பல்வேறு துறைகள்ல இருந்து வந்திருக்காங்க. இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு மாதமும் 2வது வெள்ளிக்கிழமை மற்றும் 4வது வெள்ளிக்கிழமைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம ஊராட்சிகளுக்கு சென்று காலையிலே இது மாதிரி உங்க கிராமத்துக்கு எந்தெந்த முதல் 2வது வெள்ளிக்கிழமை எந்த கிராமத்துக்கு வரப்போறோம், 4வது வெள்ளிக்கிழமை எந்த கிராமத்துக்கு வரப்போறோன்றதை முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிவிச்சிடணும். தெரிவிச்சுட்டு அங்க வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து கண்காட்சி இங்க அமைச்சிருக்கோம் இல்லைங்களா, நம்ம என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குன்றத பேனர் மூலியமாவும் டிஸ்பிளே இந்த மாதிரி ஒரு கண்காட்சி கருத்து காட்சி மூலியமாவும் வைக்கணும். இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் இது மாதிரி என்னென்னலாம் இருக்கோ துறையில அது வந்து அவங்களுக்கு காட்சிப்படுத்தணும், அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் 2 வெள்ளிக்கிழமைகள், 2வது மற்றும் 4வது வெள்ளிக்கிழமைகளை நம்ம வந்து ஒவ்வொரு வட்டாரத்திலையும் 2 கிராமங்கள்ல செய்யணும். இன்னைக்கு நம்ம வட்டாரத்துல அரசூர், கோபாலசமுத்திரம் 2 கிராமத்துல நடைபெறுது. அருகில் உள்ள சீர்காழி வட்டாரத்துல புளிச்சக்காடு, திருவெண்காடுல நடக்குது. அது மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுக்க இது நடைபெற்று வந்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் நடக்கும். நோக்கம் வந்து இதுதான், நம்ம வந்து விவசாயிகளை அனைவரும் சென்று பார்க்கணும், அவங்களுடைய தேவைகள் என்னன்றதை ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கிட்டு விரைவா முடிச்சு கொடுக்கணும், விரைவான சேவையை கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நோக்கம். நம்ம அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நோக்கமும் இதுதான்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து குறுவை தொகுப்பு திட்டம் அறிவிச்சிருக்காங்க 2 நாட்களுக்கு முன்னாடி. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, கோவில் நிலங்கள் அது மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு. ஆனா வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் இவங்கெல்லாம் சொல்லி எல்லாருக்குமே உண்டு, யாரெல்லாம் இயந்திர நடவு நட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லி நேற்று வந்து அறிவிப்பு வரப்பெற்றுள்ளது. அதனால உங்க அனைவரும் நம்ம யாரெல்லாம் இயந்திர நடவு செஞ்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. விதை நெல் ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. உயிர் உரங்கள் ஒரு ஏக்கருக்கு 120 ரூபாய்க்கு மானியம் கொடுக்குறாங்க. விவசாயிகள் இந்த மூன்றையும் வாங்கி பயன்படுத்தணும். உயிர் உரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எளிமையா நினைச்சிடக்கூடாது. அது நம்ம குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுற மாதிரி, நம்ம எப்படி வந்து நோய் வராம நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறோம், அது மாதிரி நம்ம மண்ணுக்கும் பயிருக்கும் மிக முக்கியமானது உயிர் உரங்கள். அதை வந்து விலை குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு அதோடைய மதிப்பை வந்து நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. அதனால உயிர் உரங்கள் வாங்கி பயன்படுத்தணும், நுண்ணூட்டங்கள் வாங்கி பயன்படுத்தணும். நுண்ணூட்டமும் கொடுக்குறாங்க குறுவை தொகுப்பு திட்டத்துல. மேலும் விதை நெல் கொடுக்குறாங்க, இயந்திர நடவும் 4000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எல்லாமே விவசாயிகள் வாங்கி பயன்பட்டு முன்னேற்றம் அடையணும்னு கேட்டுக்கிறேன்.
தற்போது மாண்புமிகு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பயனாளிகளுக்கு இடுபொருள் வழங்குவாங்க.
ரகம் சார் அது டிபிஎஸ் 5ன்றது. நம்ம வந்து
புதுசா சார் இது? புதுசு.
புது புது ரகம் தான் சார். முழு விலை ஒரு கிலோ வந்து 30 ரூபாய் சார். மானியம் விதை கிராம திட்டத்தின் கீழே 17 ரூபாய் 50 பைசா வந்து ஒரு கிலோவுக்கு மானியம் 21 ரூபாய் கொடுத்தா போதும். ஆமாம் சார், 39 ரூபா ஒரு கிலோவுடைய விலை.
மானியம் 17.50, 21 ரூபா 50 காசு கொடுக்கணும்.
17.50. ஆமாம், ரெண்டு திட்டத்தின் கீழே நம்ம நெல் கொடுக்குறோம் சார். ஒன்று வந்து மத்திய அரசு NFSM திட்டத்தின் கீழே 20 ரூபா கொடுக்குறோம். விதை கிராம திட்டத்தின் கீழே 15 ரூபாய் 50, 17 ரூபா 50 காசு மானியம். இடுபொருள்கள்.
2.5 ஏக்கர், ஒரு ஹெக்டேர். ஒரு ஹெக்டேர் இருந்தாக்கா இது 1,25,000 ரூபாயா மானியமா? முழு மானியமா? பெரிய விவசாயிகள் எவ்வளோ சார்? 75% மானியம். நம்ம சிறு விவசாயிகள் முழு மானியம். நன்றி, வணக்கம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.